வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தைக்கு ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு 1000 சேவல் வருங்க. 1000 சேவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% வருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனு, விளையாட்டு பயன்படுத்தக்கூடிய நல்லா தரமான பக்கா கண்டிஷனில் வர சேவல் தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு நல்லா பறவை இருக்குது. சேவல் நல்லா குவாலிட்டியாக நல்லா தரமான சேவல் வாங்கணும்னுங்கிற நண்பர்கள் நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குதுங்க. நம்ம சந்தை இப்போ நம்ம பார்க்குற சேவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குவாலிட்டி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லைனேஜ் உள்ள சேவலாக தான் இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவல் மட்டும் இல்லைங்க, பொட்டை கூட வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டா சேவலுமே நம்ம சந்தைக்கு வந்துட்டு இருக்குது. விடிய காலத்தில் 2 மணிலேருந்து நம்ம சந்தை நடக்க ஆரம்பிச்சிருது சனிக்கிழமை. வேணுங்கிற நண்பங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்லா குவாலிட்டியான சேவலை எடுத்துக்கலாங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குதுங்க. நம்மளுக்கு ரெடி கண்டிஷனில் சேவலை வேணுமா, இல்லை ரெடி கண்டிஷனில் இல்லைங்க நம்மளுக்கு நான் எடுத்துகிட்டு போய் சேவல் ரெடி பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நம்ம சந்தையில் சேவல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விடைக்காக வளர்ப்புக்காக வேணும், ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸில் சேவல் வேணும்னா கூட நம்ம சந்தையில் இருக்குது, எடுத்துக்கலாங்க. இல்லை நம்ம விளையாட்டுக்காக பயன்படுத்திருக்கிறோம், நல்ல லைனேஜ் உள்ள நல்ல தரமான குவாலிட்டியான சேவல் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாங்க. ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா 90% நல்ல குவாலிட்டியான சேவல் தான் வந்துட்டு இருக்குது. வேணுங்கிற.